Karate Muniyappan Swami திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மிதுனராசி நேயர்களுக்கு வணக்கம். மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாம் வாங்க. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு மாத பலன் மாத வாழ்நாள் பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டங்களில் போன மாதம் சொன்ன மாதிரியே தான் இப்போ குரு அங்கே தான் இருக்க போகிறாரு. அப்போ வந்து உங்களுக்கு இப்போ ராசிக்கு 10 கூடிய வரும், 7 கூடிய வரும், உங்கள் ராசியிலே தான் இருக்கிறாங்க இல்லைங்களா? Right, okay. இப்போ பலன் அப்படியே சொல்கிறோம்னாக்கா கொஞ்சம் சின்ன சின்ன மாறும், ஒரு பலன் கொஞ்சம் அப்படியே வரும், அதில் ஒரு பாயிண்ட் அப்பில் அப்படியே மாறி மாறின பலன் நடக்கும். அதுதான் இப்போ அதான் மேஜிக், அதான் நம்ம கோச்சாரத்தோட மேஜிக் அதுதான். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இந்த மாதம் மாதம் சில சில பாயிண்ட் ஆஃப் மாறும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக சொந்தமாக தொழில் அமைப்பீங்க. பேரு புகழ் பட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சொந்தமாக தொழில் அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நல்லா சிறப்பாக இருக்கும்னு கேட்டாக்கா சிறப்பாக இருக்கக்கூடிய பாயிண்ட் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அப்போ சில பார்த்து திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக சொந்தமாக தொழில் அமையும். இப்போ வந்து கூட்டாக தொழில் அமைக்கிறது, மனைவி பேர் தொழில் அமைக்கிறது, மனைவிக்கு தொழில் அமைச்சு கொடுக்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு பாயிண்ட் ஆப்பாக போகுமான்னு கேட்டாக்கா பாயிண்ட் ஆப்பாக இருக்கும். சிறப்பாக அதையும் நம்ம சொல்லலாம். போன மாதிரி வாசி அந்த அந்த இந்த முறை அதையும் சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அதுபோல் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு இந்த குழந்தை பெறத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கும், குழந்தைகளோட முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும், அது குலதெய்வத்தை பற்றி ஒரு பேச்சு இருக்கும். ஓகேங்களா? இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு உண்டான ஒரு பொருளாதார வாழ்வாதாரத்தை ஈட்டுருவீங்களா? ஈட்டிடுவீங்க, அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஓகேங்களா? ஈட்டிடுவீங்க. சின்ன சின்ன ஒரு குறைபாடுகளுக்கு மிஸ்டேக்குகளுக்கு இதாக இருந்தாலும் நீங்கள் அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொண்டு வந்துடுவீங்க. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களோட பொருளாதாரம் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் சுணக்கம் காட்டும், ஆனால் ஒரு லெவல் ஆகிக்கும். ஆனால் குரு அங்கே பார்க்குறாரு இல்லைங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக நம்மளுக்கு வந்து ஒரு பாதிப்பு இல்லாமல் ஒரு நிதானத்தோட குடுப்பனையோடு நமக்கு வந்துருமா? வந்துடும். ஓகேங்களா? பொருளாதாரத்துக்கு நீங்கள் பெருசாக அலட்டிக்க வேண்டாம். உங்களோட முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நிலையானதாக இருக்கும், உறுதியானதாக இருக்கும், பிடிவானமானதாக இருக்கும் இந்த மாதங்களில். ஓகேங்களா? முயற்சியில் வெற்றி அடைவீங்க, முயற்சியில் ஜெயிச்சிருவீங்க. உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உதவிகரம், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரட்டாக இருப்பாங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குவாங்க சொல்லலாம். அப்போ வீடு இடம் மாற்றுறது, வண்டி வாகனம் மாற்றுறது, வீடு நம்ம தகுந்த மாதிரி அமைச்சிக்கிறது, நம்ம எந்த ஏரியாவுக்கு போகணும், எந்த ஏரியாவுக்கு அமைக்கணும், இல்லை இருக்கிற ஏரியாவில் இருக்க சொந்த வீடு வாசல் எப்படினாலும் அமைக்கணும், எப்படி மாற்றம் பண்ணணும் அப்படிங்கிறது சிறப்பாக நீங்கள் அதை அமைச்சிக்குவீங்க. ஓகேங்களா? பழைய சொத்தை வந்து இந்த காலகட்டங்களில் ஒரு பஞ்சாயத்துக்கு அப்புறம் பத்திரம் பண்ணுவீங்க, உங்கள் பேரில் பத்திரம் பண்ணுவீங்க. அப்போ பூர்வீகம் உங்களுக்கு கைகூடி வருமா? சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி உங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் பொருளாதாரத்தை ஈற்றி வெளியே கொடுத்து நீங்கள் வாங்குற மாதிரி வரும்.
அந்த மாதிரி சொல்லலாமா? சொல்லலாம். அப்போ 2 3 4 கூடியவன் 5 5 5 தொடர்பு 5 அஞ்சாவது 2ல் தொடர்பு போடுறார் ஆயுள் சாரத்தில். சரிங்களா? அப்படி கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி பாயிண்ட் கொடுக்கும்? அப்போ பூர்வீகத்தை நீங்கள் வந்து பஞ்சாயத்து பேசி கப்பம் கட்டி வாங்குற மாதிரி சூழ்நிலை கொடுக்கும். ஒரு பாயிண்ட் கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு பத்திரப்பதிவாக பத்திரப்பதிவு நடக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். ஓகேங்களா? அது மன நிம்மதி மன நிறைவெல்லாம் கிடைக்குமா? கிடைக்கும், கிடைச்சிரும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஜோதிடம், மாந்திரிகம், அரசியல் இருக்கிறீங்க, சினிமா தேட்டரில் வச்சு நடத்துறீங்க, சினிமா துறையில் இருக்கிறீங்க, கலைத்துறையினால பொதுவாக வந்துடும். இந்த மாதிரி துறையில் இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா வருமானம், பொருளாதாரம், செயல்திறன் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும் இந்த மிதனராசினியர்களே. ஓகேங்களா? நீங்கள் வந்து சம்பளத்துக்கு போகிறீங்க, கூலிக்கு போகிறீங்க, அடிமை வேலைக்கு போகிறீங்க. இப்போ அவங்களால எப்படி இருக்குன்னு பார்த்து கேட்டோம்னா கேள்வி, அவங்களுக்கும் நல்லா இருக்கும், மனசுக்கு நிம்மதியாக, மனசுக்கு சிறப்பாக, மனசுக்கு ஒரு ஒரு நிம்மதியோட, ஒரு வாழ்வாதாரத்தோட ஒரு வருமானம் கேட்டாங்க வரும், சிறப்பாக இருக்கும். தாய்மாமனோட அனுகிரகம் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். சொல்லாமல் சொல்லிடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா திருமணங்கள் கண்டிப்பாக பெண் தேடி வரும். அதாவது பாதகாதிபதி ராசியில் இருந்தாலும் கூட அது களத்திரக்காரனாக போகிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அது இப்போ சுயசாரத்தில் போயிட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அதாவது மனைவி தேடி வரும், கூட்டாளி தேடி வருவாங்க, கூட்டு தொழில் தேடி வரும், பேரு புகழ் பட்டப்படிப்புகள் தேடி வரும். ஓகேங்களா? அப்போ திருமணம் தேடி வந்தால் நல்லா இருக்குமானா நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பாவக நாஸ்திங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு சம்திங் நடந்தாலும் ஒரு மைனஸ் வந்தாலும் ஒரு ப்ளஸ் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குமானு கிடைக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து வீண் அவமானம், அவப்பேர்கள், பிரச்சனை, துக்கம், துயரங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குதான்னு கேட்டோம்னாக்கா அதெல்லாம் அப்பப்போ சட்டு தடுமாறி போயிடும். ஓகேங்களா? அப்போ ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாதிரி தொழில் பண்ணுற அனைவருக்கும் நல்லா இருக்கும். உள்ளூரில் தொழில் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் லெவலாக இருக்கணும். அப்போ வந்து தொழில் மேலே ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிங்க, உங்கள் மேலே ஒரு இன்சூரன்ஸ் ஒன்று போட்டு வச்சுக்கிங்க. ஊர் விட்டு ஊர் ஏதோ ஒரு முறை பயணம் பண்ணிட்டு வாங்க, எந்த பிரச்சனையும் வராது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையாருக்கு அவருக்கு என்ன ஒரு பாயிண்ட் ஆஃபாக இருக்குனாக்கா அவர் இந்த மாதிரி காலகட்டங்களில் பொருளாதார வாழ்வாதாரம் ஈற்றுவார், தொழில் ஈற்றுவார், தொழில் சிறப்பாக போகுமானா போகும். ஆனால் கொஞ்சம் தடுமாறு நிலையில் இருப்பார். இருந்தாலும் அவர் பெருசாக பாதிக்கப்பட மாட்டார், லெவலாக இருப்பார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் அவருக்கு வந்து அவருக்கு என்ன மாதிரி சம்மந்தப்பட்ட அமைப்பு வருங்க, அதாவது மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி முழங்கால் தொடை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருமானு கேட்டாக்கா வரும், பாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சளி கோர்த்த பிரச்சனை வருமானு கேட்டால் வரும். அதை கூட பார்த்து உதவ சுகாதாரம் வந்தால் போதுங்க. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பு இருக்குன்னு கேட்டால் இல்லை. ஓகேங்களா? லெவலாக போகும், லெவலாக போயிட்டுருக்கோம். அப்போ நண்பர்கள் மூலியம் வரக்கூடிய ஒரு சுகபோகம் எவ்வளோ எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா அது கொஞ்சம் தடைப்பட்டாலும் ஒரு நிதானத்தோடு இருக்கும். ஒரு நண்பர்களும் சரி, மூத்த சகோதரர்களும் சரி, அப்படி தான். இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமணம் பெருசாக நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காது.
இரண்டாவது திருமணம் வாய்ப்பு கொடுக்காது. ஓகேங்களா? கொஞ்சம் பார்த்து அந்த இரண்டாவது திருமணம் பண்ணுறவங்க இந்த மாதிரி ராசியில் பிறந்தவங்க, மிதுனராசி பிறந்தவங்க கொஞ்சம் பார்த்து சூதனமாக தான் இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குழந்தை சாணம் நல்லா இருக்குது, பூர்வீக சாணம் நல்லா இருக்குது, கலைத்துறை சாணம் நல்லா இருக்குது, அரசியல் சாணம் நல்லா இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் நல்லா இருக்குது கேட்டாக்கா நல்லா இருக்குது. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காதல் சாணம் நல்லா இருக்குதுங்க, அரேஞ்ச் மேரேஜ் நல்லா இருக்குது. இரண்டாவது தரத்தை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அடுத்த கிரக சூழ்நிலை பார்ப்போம். ஓகேங்களா? ரைட், ஓகே, நான் டைம் ஆகிடுது. நன்றி, வணக்கம்.